லா இலாஹ இல்லல்லாஹ். ஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறார். அன்புக்குரிய பெரியோர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லன் தஸூல கதமா அப்தி யௌமல் கியாமத்தி ஹத்தா யஸாலு அன் அர்பஇ ஹிசாலி. நாளை மறுமை நாளில் நான்கு கேள்விகளை குறித்து கேட்கப்படாத வரையிலும் எந்த மனிதனுடைய இரண்டு பாதங்களும் தன் இருப்பிடத்தை விட்டும் நகராது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன் உமரிஹி ஃபீமா அஃப்னாஹு, உன்னுடைய வாழ்நாளை நீ எப்படி கழித்தாய். வ அன் ஷபாபிஹி ஃபீமா அப்லாஹு, குறிப்பாக உன்னுடைய வாலிப காலத்தை நீ எப்படி கழித்தாய். வ அன் மாலிஹி மின் ஐன இக்தஸபஹு வ ஃபீமா அன்ஃபகஹு, செல்வத்தை எப்படி நீ சம்பாதித்தாய், அதை நீ எப்படி செலவழித்தாய். இப்படி ஒரு நான்கு கேள்விகளை குறித்து கேட்கப்படாத வரையிலும் எந்த மனிதனுடைய இரண்டு பாதங்களும் தம் இருப்பிடத்தை விட்டு நகராது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சகோதரர்களே, ஒரு மனிதன் இந்த உலகத்தில் உழைத்து சம்பாதிக்கிறான். கடுமையாக உழைத்து மரண பரியந்தம் உழைத்து அவன் சம்பாதிக்கிறான். ஒரு சாதாரண உழக்கூடிய ஒரு உழவன் பூமியை பண்படுத்தி விதை தூவி நீர் பாய்ச்சி தானிய மணிகளை அவன் எடுப்பதற்கு பல மாதங்கள் ஆகிறது. அதற்குரிய அந்த பலன்களை அடைவதற்கு பல மாதங்கள் ஆகிறது. ஆனால் ஒரு மோசடிக்காரன், கொள்ளையடிப்பவன் ஒரே நாளில் அந்த சம்பாத்தியத்தை எடுத்து விடுகிறான். போலீஸில் பிடிபட்டாலும் கூட அந்த ஹராமான சம்பாத்தியத்தை வைத்துக்கொண்டு தப்பிக்கவும் செய்கிறான் இந்த உலகத்தில். நாளை மறுமையிலும் எந்த விசாரணையும் இல்லை என்று வைத்துக் கொண்டால் இந்த வாழ்க்கைக்கு அர்த்தமில்லாமலே போய்விடும். எனவே மறுமையில் விசாரணை உண்டு, கண்டிப்பாக உண்டு. அந்த விசாரணை எப்படி இருக்கும்? பெருமானார் சொல்கிறார்கள், நான்கு கேள்விகளை குறித்து கேட்கப்படாத வரையிலும் எந்த மனிதனுடைய பாதங்களும் இருப்பிடத்தை விட்டும் நகராது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் ரொம்ப நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால், இந்த உலகத்தில் கல்லூரிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கேள்வித்தாள் எப்பொழுது கொடுக்கப்படும்? எழுதப்போகிற அந்த பரீட்சை எழுதப்போகிற அந்த கட்டத்தில் தான் கொடுக்கப்படும். அதற்கு முன்னால் கேள்வித்தாள்கள் கொடுக்கப்பட மாட்டாது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்பொழுதே அந்த கேள்வியை தந்துவிட்டார்கள். கேள்வி கேட்கப்படக்கூடிய அந்த நாள் இனி எத்தனை ஆண்டுகளாக போகிறது தெரியாது, ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் ஆகலாம். இந்த ஆயிரக்கணக்கான பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே என்ன கேள்விகள் கேட்கப்படும், அந்த கேள்வித்தாளை இப்பொழுதே நமக்கு பெருமானார் சொல்லிவிட்டார். என்ன கேள்வி? உன் வாழ்நாளை எப்படி கழித்தாய், குறிப்பாக உன்னுடைய வாலிபத்தை நீ எப்படி கழித்தாய், நீ சம்பாதித்தது எப்படி சம்பாதித்தாய், எப்படி செலவழித்தாய், இப்படி ஒரு 4 கேள்விகள் கேட்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உன்னுடைய வாழ்நாளை எப்படி கழித்தாய் என்று கேட்கப்படும். வாழ்நாள் என்பது மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா தந்திருக்கிற மிகப்பெரிய அருட்கொடையாகும், சாமானியமான ஒன்றல்ல. இந்த வாழ்நாள் என்பது ஒரு ஐஸ் கட்டியை போன்றது. ஐஸ் கட்டி உபயோகித்தாலும் கரைந்து போகும், உபயோகிக்காமல் சும்மா வைத்திருந்தாலும் கரைந்து போகும், கடைசியில் ஒன்றுமில்லாமல் போய்விடும். அதேபோல் நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த வாழ்நாள் என்பதும் நன்மையான காரியங்கள் செய்தாலும் கரைந்து கொண்டே இருக்கும், பாவமான காரியங்கள் செய்தாலும் கரைந்து கொண்டே இருக்கும். நன்மையோ பாவமோ எதுவும் செய்யாமல் சும்மா உட்கார்ந்தாலும் கரைந்து கொண்டே இருக்கும், கடைசியில் ஒன்றுமில்லாமல் போய்விடும். எனவே நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த வாழ்நாளை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை முன்கூட்டியே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டார்கள். உன் வாழ்நாளை நீ எப்படி கழித்தாய் என்று கேட்கப்படும். எனவே அந்த வாழ்நாளை கழிப்பதை எப்படி கழிப்பது என்பதை சிந்தித்து நீங்கள் கழித்து அதற்கான பதிலை தேடிக்கொள்ளுங்கள் என்கிறார் போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையில் கேட்கப்படுகிற அந்த கேள்வியுடைய அந்த தாளை இப்பொழுதே குறித்து 4 வகையான கேள்விகள் கேட்கப்படும். உன் வாழ்நாளை எப்படி கழித்தாய், உன் வாலிபத்தை எப்படி கழித்தாய், எப்படி நீ சம்பாதித்தாய், எப்படி செலவழித்தாய், இந்த 4 கேள்விகளை கேட்கப்படும். அதற்கான பதிலை நீங்கள் தயார் செய்து கொள்ளுங்கள் என்று இந்த கேள்வி மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அடுத்த ஹதீஸுடைய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹு தஆலா நாளை தினம் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா அனைவருக்கும் நல்லொரு பாதிப்பார்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. واعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. توفنا مسلمين والحقنا بالصالحين. وصل على النبي المصطفى محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين.